உங்களோட வீடுகள்ல நாங்கெல்லாம் பெரிய சமையல்காரர். ஆண்ட கதையை பாரு, பெரிய சமையல்காரனா. அப்ப ஒரு ஆள் வந்து என்ன செய்யறேன்னு சொன்னா பிளேன் டீ ஊத்துறேன் எனக்காக.
உங்களுக்கு
இந்த சட்டி வலிச்ச பிறகு இந்த சட்டியில போட்டு சாப்பிட சுகம் இருக்கே.
ம்
இப்ப கருவேப்பிள்ளைய உருவுவோம். இது வந்து ஈரல். ஈரல் உங்களுக்கு பிடிக்கும் தானே? ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு சண்டே. ஸோ நாங்கள் இன்றைக்கு சமையல் காணொலி ஒன்று போடலாம்டா. அதாவது எங்களோட வீட்டில் சமைக்கிறது என்னன்னு சொல்லி போடலாம்னு தான் இந்த வீடியோ. எங்களோட வீட்டில் இன்றைக்கு என்ன சமையல் செய்ய போகிறோம்?
சிக்கன் டேவல்,
சிக்கன் டெவல் மட்டும்தான் இவர் சொல்லுவேன். சிக்கன் டெவலும் சோறும், அதே மாதிரி சிக்கன் குழம்பு, வேற என்ன கத்தரிக்காய், பருப்பு வெள்ளைக்கறி, இவ்வளவு தான் எங்களோட வீட்டில் நாங்கள் இன்றைக்கு சமைக்க போகிறோம்.
கத்தரிக்காய், கத்தரிக்காயும்.
அதைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதையாவது சொல்லிட்டு பிறகு நீங்கள் பெரிய சமையல்காரிகள் அண்டுவீங்க.
ம்
ஏன் இந்த தேவையில்லாத வேலை உங்களுக்கு? ம்
கத்தரிக்காய் எப்படியா வெட்டுறது?
நானும் இப்படி தான் மட்டுவேன். ஏண்டா அப்போ தான் டப்புன்னு பொரிஞ்சு வருமாண்டு எனக்கு எனக்கு தெரிஞ்ச சமையலை வச்சுட்டா நான் சமைப்பேன்.
ம்
மற்றாக்கள் எனக்கு தெரியாது. சின்ன கத்தி இருந்தது, சின்ன கத்தி உடைஞ்சு போச்சு. இன்னொரு சின்ன கத்தி இருக்கு, அதால் வெட்ட இயலாது. இப்போ வார கத்தியலும் சரியில்லை.
ம் போயிட்டு
மனுஷரை மாதிரி சில மனுஷரும் அப்படித்தான், சரியில்லை மனுஷர் மாதிரி கத்தியலும் சரியில்லை. இப்போ
உங்களை மாதிரி
இந்த வீட்டில் சிலாக்கள் வீடியோ எடுக்கிறாக்களை சொல்கிறேன்.
மத் மற்ற கத்திக்கு என்ன நடந்தது?
பிறகு ஆ அது பிடிகலண்டுட்டு வாங்கணும் உண்டு கிறிஸ்மஸோட தான்.
மற்ற கத்தி ஒரு கத்தி எங்கே கிடந்தது?
ஆ ஆ
கத்தி உண்டு உடைஞ்சு போய்.
நீங்கள் உடைச்சதா?
ம்
ஓ, நீங்கள் அதை ஒரு ஒரு ஜோக் ஒன்று என்ன தெரியுமா?
ம்
இவர் வந்து கத்தியை உடைச்சிட்டேன் உடைச்சிட்டு என்கிட்ட சொல்ல இல்லை. நானும் கத்திய காணையில காணையில காணையிலன்ட்டு தேடுறேன். எத்தனை நாள் ஒரு கிழமைக்கு மேலே தேடி இருப்பேன். என்ன அக்காக்கள் வீட்டை இருக்கோ தெரியலன்ட்டு எல்லா வீட்டையும் போறேன்னு இல்லை.
ம்
போய் குப்பை எரிக்கும் போது கொஞ்சம் ஈரமா இருந்தது. அப்ப கிண்டி விட்டுட்டு எரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எரிக்கிற நேரத்துல தான் பார்த்தா அதுக்குள்ள கத்தி கிடக்குது.
ஆ
யார் இந்த வேலை செஞ்சிருப்பாங்கன்ட்டு வந்து கேட்டேன். எனக்கு ஒரு டவுட், இவர் அதான் இருக்குமெண்டு. நீங்க கத்தி உடைச்ச நீங்களான்னு கேட்க, ஓ நான் தான் உடைச்சேன், நான் பேசுவீங்கன்னு சொல்லி குப்பைகளை கொண்டே போட்டுட்டு சமாளிச்சுட்டேன். எப்படி இருக்கும்? இப்ப கத்தரிக்காய்க்குள்ள உப்பெல்லாம் போட்டுட்டு நல்லா அப்படி உவரணுன்னு, அதாவது ஊறினோடனே இதை புளிஞ்சு எடுக்கணும்.
ம்
ஏன்னா பொறிக்கணும் இல்லை கத்திரிக்காய். தண்ணியா இருந்தா தண்ணி நல்லா இழுத்துட்டா எண்ணெய் குடிக்கும். அதனால இப்படி புளிஞ்சு எடுக்கணும். இது ஓரோ ஓர்லேயே உள்ள கோபத்துல தான் இப்படி புளியிறேனே.
உட தங்கச்சியில் உள்ள கோவத்தில்.
சரி ஏன் அவள்ல நான் கோபப்படுறேன், இந்த வீட்டுல இருக்கிற ஒரு ஆள்ல வச்சுட்டு இதை பொரிச்சு எடுப்பேன் கத்தரிக்காய.
ம் லக்கியை குளிப்பாட்டணும்.
ம்
அது நாங்கள் லக்கின்னு தான் கூப்பிட்றது போய். ஏன் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்டா அது வெறும் லக்கி.
இப்போ நாங்கள் டெவலுக்கு கறிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னு சொன்னால் சமையல் ஈஸி. டெவலுக்கு சிக்கன் டெவலுக்கு ரெண்டு தக்காளி பழம் வெட்டி வைப்போம்.
ரெண்டு காணுமா?
ஒரு ரெண்டு காணும் சோசும் ஊத்துறதெல்லாம். அதனால ரெண்டு தக்காளி பழம்.
இல்லை.
அதுக்கு பிறகு டெவலுக்கு கறி மிளகா வெட்டுவோம். இந்த இப்படி சைட் ஷேப்பில் வெட்டணும்.
நீட்டு நீட்டா நீட்டு.
ம் இந்த இப்படி சைட் ஷேப்பில் வெட்டினா அது பார்க்க ஒரு வடிவாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு எல்லாம் வடிவாக இருக்கிறதுக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். அது வடிவாக போடணும். இந்த இந்த இப்படி ஒரு ஷேப்பில் வெட்டணும். ரெண்டு கறி மிளகாய் பாருங்க பாருங்க.
நான் நான் வீடியோ எடுக்கிறது.
இதை வெட்டி எல்லாம் வச்சிட்டோம்னா தேத்தண்ணியை ஊற்றி குடிச்சிட்டு டப்பண்டெல்லாம் வச்சிருக்க சுகம்.
ம்
நான் கறி மிளகாயும் வெட்டியாச்சு. இனி வந்து டெவலுக்கு வெங்காயம் வெட்டுவோம். பெரிய வெங்காயம் தான். அந்த டெவலுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டணும். அதனால டெவலுக்கு வெட்டிட்டு கறிக்கு வெட்டுவோம். வெங்காயத்தை வெங்காயத்தை உரித்து வெட்டுவோம். வெங்காயம் நிறைய போட்டால் நல்லா இருக்கும் டெவலுக்கு. என்ன கூடுதலாக டெ டெவலுக்கு நிறைய வெங்காயம் போடுவீனம்.
ம்
பெரிய வெங்காயம் நல்லா தான் இருக்கும். வெட்டிட்டு இந்த இந்த சைஸில் வெட்டணும். வெட்டிட்டு இன்னொரு விஷயம் செய்யணும். என்ன தெரியுமா?
ம்
ம் இதை இப்படி பிரித்து பிரித்து எடுக்கணும். வெங்காயத்தை ஒரு ஒரு இதெல்லாம் பிரித்து எடுத்து அதை தனியாக வைப்போம். இந்த இது இப்படி இருக்கல, இதை பிரித்து பிரித்து எடுக்கணும். அதான் போட நல்லா இருக்கும். இல்லாட்டி
நாங்கள் மட்டுமா சாப்பிட்றது இல்லை?
எங்கட வீட்டையும் கொடுத்து விடணும். ஜாலி இப்போ வாய் ஊறி கொண்டு இருப்பாள். ஐயோ டெவல் செய்யலன்னு சொன்னாலே எப்படியே செய்யலன்னு சொன்னாலே இல்லை. இப்போ கேட்டவள் வீட்டை வரட்டா ஆட்டோ பிடிச்சி வரட்டா காசு தாரியாண்டு வா, ஆட்டோ பிடிச்சி வா, காசை நீ கொடுத்துட்டு வான்னு சொன்னா இல்லை இல்லை நீ சாப்பாடை கொண்டு வான்னு சொல்லிட்டா.
ம் இல்லாட்டி ஒரு சிக்கன் டேபிள் பார்சல் கொடுத்துருவோங்க ஆட்டோக்காரருக்கு. ம்
இப்போ கருவேப்பிள்ளைய உருவுவோம். எப்படி எப்படி உருவுறதுன்னா இப்படி உருவணும். கருவேப்பிள்ளை நிறைய போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். உருவி வைப்போம். டெவலுக்கும் தான் கறியலுக்கும் தான். அடுத்தது சோறுக்கு வந்து ரம்ப போட்டிருக்கலாம். ரம்ப போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். டெவலுக்கும் வந்து ரம்ப துண்டு வெட்டி வைப்போம். டெவலுக்கு சிக்கன் குழம்புக்கு ஒரே போட மாட்டோம் நாங்கள். இப்போ யார் இருந்துட்டு தான் ரம்ப போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். ரம்ப துண்டும் வெட்டி வச்சாச்சு. கறிக்கு பச்சை மிளகா, டெவலுக்கும் ஒரு பச்சை மிளகா போடணும். என்ன கத்தரிக்காய் பிரட்டலுக்கு பச்சை மிளகா, அப்போ அதனால அதை வெட்டிடுவோம்.
ம்
ஒரு மிளகாயை ரெண்டு ரெண்டாக வெட்டுவோம். இப்படி வெட்டிட்டு அதுக்கு பிறகு இப்படி ஒரு நறுக்கு.
இப்போ என்ன செய்வோம், இப்படியே எடுத்து இதுக்குள்ள வைப்போம். இதெல்லாம் சேர்த்து வைப்போம். முக்கியமான விஷயம், டெவலுக்கு உள்ளி நிறைய போடணும். உள்ளியும் இஞ்சியும் போடணும். அப்பதான் ஒரு டேஸ்ட் ஒன்று வரும். உள்ளியும் இஞ்சியும் போடணும். அப்போ நான் நிறைய உள்ளி முதல்ல உள்ளி இடிச்சு போடணும், நல்ல பேஸ்ட் ஆக்கி போடணும்.
இடிக்கோணும்.
உள்ளியும் இஞ்சியும் சேர்த்து முதல்ல இதை உரிச்செடுப்போம். உள்ளி உரிக்கிறது கஷ்டமான வேலைண்ணா. சில நேரம் உங்கள்கிட்ட தாரேன் நான், சில நேரம் இல்லை, எல்லா நேரம் நீங்கள் தான் உரிக்கிற.
அதுதான் சொல்ல வலிக்கிட்டேன்.
நீங்கள் இன்றைக்கு இன்றைக்கு வீடியோ நீங்கள் எடுக்கிறதால உரிக்கிறேன்.
வீடியோ கொண்டு வந்து தான் உரிக்கிறது.
நீங்கள் உள்ளி
தேங்காய் திருவுறது நீங்களே திருவுங்க.
இன்றைக்கா சரி போயிட்டு போகுது, ஒரு நாள் தானே திருவோம். என்ன கேஸ் செய்து கொண்டிருக்கிறீங்க
ஜூம்.
நீங்க? ஜூம் போட தேவையில்லை. ஏன் இஞ்சி இந்த அளவுக்கு கேட்டு வாங்கினீங்களா? விலையா?
ம்
கத்தரிக்காயே அரை கிலோ முந்நூற்றி இருபது ரூபாண்டா.
ம்
இஞ்சி எல்லாம் என்ன விட வைப்பாங்கன்னு. சிக்கனை முதல் வெட்டி எடுப்போம். டெவலுக்கு சத துண்டுகள் எடுத்துட்டு குழம்பு வைக்கிறதுக்கு எலும்பு எடுப்போம். ஆனா வீட்டுல இவ்வளவு சுத்தம் பாக்குறோம் தானே.
ம்
வீட்டுல அந்த கோழியை இப்படி கழுவி அப்படி கழுவி சோப்போடாத குறையா கழுவுவான்.
கடையில் போனால்
கடையில போனா எப்படி இருக்குன்னு தெரியாது, டேஸ்டா இருக்கு என்னப்பா அப்படி. உண்மையா அப்படித்தானே?
ம்
எல்லாருக்கும் அப்படித்தான்.
அவங்கள்ட்ட மட்டும் கேள்வி கேட்குறீல்ல, கடைக்காரர்கிட்ட மட்டும்.
ஆ ஓ அவங்க எப்படி செய்யறாங்க நீட்டு இருக்காது. என்ன அவங்க நிறைய அவங்களையும் குறை சொல்ல இயலாது. ஏன்னா நிறைய பேருக்கு சமைக்கிறவங்க. நாங்க ஒரு ரெண்டு பேருக்கு சமைக்கிறோன்னா நாங்க கிளீனா தான் சமைப்போம் வீட்டுல.
ம்
ரெண்டு பேருக்கும் நாலு பேருக்கும். நிறைய பேருக்கு சமைக்கிறது அவங்க தொழில், அவங்களையும் குறை சொல்ல இயலாது. இப்ப சிக்கன் டெவலுக்கு பெரிய பெரிய கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டா சத துண்டா வெட்டி எடுத்துருவோம். இந்த இந்தல இந்தல துண்டு காணும் சிக்கன் டெவலுக்கு.
காட்டுங்க.
ம் இந்த இந்தல இந்தல துண்டு
ம்
எலும்பு இல்லாம வெட்டணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும். இதை வந்து சிக்கன் கறிக்கு வெட்டுவோம், எலும்பெல்லாம்.
ம்
அப்போ இதை சின்னனா க சிக்கன் கறிக்கு வெட்டிடுவோம். அது டெவலுக்கு, அது கறிக்கு. உங்களுக்கு ஒன்றும் கழிவில்லை, நான் அப்படி இல்லை, நான் சிக்கன் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
ம்
இது வந்து ஈரல். ஈரல் உங்களுக்கு பிடிக்கும் தானே? ஈரல் இப்படி வெட்டிட்டு இதை வந்து டெவலுக்குள்ள போடுவோமா கறிக்க போடுவோமா?
எனக்கு தெரியாதானே ஈரல்
டெவலுக்கு போடுவோம், நல்லா இருக்கும்.
தேவலக்குள்ள லக்கி பார்க்குது, தருவானா மாட்டானா?
ரெயின் போகுது, சத்தமா இருக்கு.
ம் லக்கி உங்களுக்கு தான் எடுங்க பாம்.
அது கடைசி வரைக்கும் சாப்பாட்டுல வாய் வச்சு வாய் வைக்காத அதை எடுங்க. அது சாப்பிடாது எவ்வளவுதான் சொன்னாலும். பருப்பு கறி அவிஞ்சு கொண்டிருக்குது அடுப்புல. ஒரு ஆள் வந்து என்ன செய்யறேன்னு சொன்னா பிளேன் டீ ஊத்துறேன் எனக்காக.
உங்களுக்கா இல்லை, கேட்டு கேட்டு களைச்சிட்டு எல்லா கட்டத்துக்கு நான் பிளேட் ஊற்ற போகிறேன்.
அவ அப்படி இல்லை, நீங்க தான் வளமையா பிளேன் டீ ஊத்தி தர, நீங்க சீன் போடக்கூடாது சொல்லிட்டேன். நீங்க தானே வளமையா பிளேன், நான் எல்லாம் போட்டு வச்சது.
நான் தான் வச்சேன், நான் போட்டு வந்தேன்.
ஆ சீனி ஜொக்கெல்லாம் கழுவி நான் வேண்டி வைக்க தான் ஆத்தி மட்டும் தாரேன்.
இல்லை உங்களோட எல்லா இடத்துக்கு ஊற்றுனா
அப்ப ஏன் இப்ப அப்படி போய் சொல்றீங்க?
என்ன?
இப்ப நாங்க சமைச்சு களைச்சு போனோம். அதனால என்ன செய்ய போறோம், பிளேன் டீயும் குடிச்சு சம்சாவும் சாப்பிட போறோம். சரியா? இப்ப சிக்கன் டெவல் செய்ய போறோம். சிக்கனுக்கு சிக்கன் வெட்டி வச்சிருக்கோம் டெவலுக்கு. இதை போட்டுட்டு தண்ணி ஊத்த தேவையில்லை. என்னன்னு சொல்லுங்க, இதுல இருந்து வர தண்ணி இருக்குதானே, அதனால தண்ணி ஊத்த தேவையில்லை.
ம்
இதோட மஞ்சள் தூள் போடணும். எனக்கு கொஞ்சம் நிறைய மஞ்சள் தூள் போடணும்.
ஏ
மஞ்சள் ஏனென்றா அந்த மணம் வரக்கூடாது, வெடுக்கு மணம். மஞ்சள் தூளும் போட்டு சிக்கனுக்கு அவியறதுக்கு தேவையான உப்பும் போடணும்.
ம்
உப்பையும் போட்டு என்ன செய்யணும், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிக்கன் அவிச்சு எடுக்கணும். அவிச்சு எடுத்துட்டு பொரிக்கணும். இப்ப நாங்க அவிச்சு எடுப்போம். இப்ப நாங்க பருப்பு கறியும் வச்சுட்டோம். அதே மாதிரி சிக்கன் டெவலுக்கும் சிக்கன் அவியுது. இனி கத்தரிக்காய் சம்பல் செய்யறதுக்கு கத்தரிக்காய் என்ன செய்ய போறோம்னா பொரிச்செடுக்க போறோம். ஏற்கனவே உப்பெல்லாம் போட்டு ஊற வச்சது, இதை நாங்க பொரிச்செடுப்போம். புரியுது? எனக்கு கொஞ்சம் வந்து குழம்புக்கு தண்ணி தேவையானபடியா கொஞ்சோண்டு தண்ணி விட்டேன் நான். ஆனா டெவல் மட்டும் செய்யறேன்னு சொன்னா தண்ணி விட தேவையில்லை, இதுல இருந்து வர தண்ணியே காணும். சரி, இப்ப சிக்கன் நல்லா அவிஞ்சிட்டு நாங்க அவிஞ்ச சிக்கன் எடுப்போம். தண்ணியை வந்து குழம்புக்கு வச்சிருப்போம். இதை எடுத்துட்டு குழம்பு டப்பண்டு வச்சிருக்கோம், நேரமும் ஆயிட்டு. இப்ப நாங்க சிக்கன் குழம்பு வைக்க போறோம். சட்டி காஞ்சோன்னா கொஞ்சமா எண்ணெயை ஊத்திட்டு அதுக்குள்ள கொஞ்சமா கடுகு, பெருஞ்சீரகம் கொஞ்சம் கூட போட்டா வாசமா இருக்கும். நான் இறைச்சி கறிக்கு கூட வெந்தயம் போடுறது, வெந்தயம் கொஞ்சம் போட்டுட்டு அதே மாதிரி கருவேப்பிள்ளை ரொம்ப ரெண்டு துண்டு போடுவோம். வெங்காயம் இவ்வளவும் போட்டுட்டு இது கொஞ்சம் வதங்கி வரதான் இறைச்சியை போட்டு சிக்கன் கறி வைக்க போறோம். கத்தரிக்காய் பொரிஞ்சிட்டு கத்தரிக்காயை எடுத்துருவோம். என்ன நாங்க இந்த அளவு பதத்துல இருந்தா சரியா இருக்கும் சம்பளுக்கு. இது நல்லா வதங்கிட்டு வதங்கினோடனே நாங்க சிக்கன்களை போடுவோம். எலும்பு தானே எடுத்து நாங்க. அப்ப எண்ணெயில கொஞ்சம் நல்லா பிரண்டு வந்தா நல்லா இருக்கும். சிக்கனை இதுக்கு போட்டு இதையும் போ ஊற்றிட்டு இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் போடணும். எனக்கு எல்லா கறிக்குமே மஞ்சள் தூள் போடுறது பிடிக்கும்.
இதோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு, உப்பு நாங்கள் ஏற்கனவே இந்த இறைச்சி வச்ச தண்ணி இருக்குல்ல, அதில் உப்பு போட்டிருக்கிறதால இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டால் சரி. ஒரு கொஞ்சம் தான் நான் போடுறேன். போட்டுட்டு முக்கியமாக உள்ளியும் இஞ்சியும் முடிச்சு வச்சிருக்கேன், இதையும் போட்டு இதை கொஞ்ச நேரம் அவிய விடணும் இறைச்சி. மிச்சது வந்து டெவலுக்கு. இதை இப்போ என்ன செய்ய போகிறோம், நல்லா மிக்ஸ் பண்ணி அவிய விட போகிறோம். இப்போ சிக்கன் நல்லா அவிஞ்சோடனே இதுக்குள்ள தூள் போட போகிறோம். தூள் ஒரு ரெண்டு கரண்டி போடுவோம். எங்களுக்கு உரைப்பா சாப்பிட்றது பிடிக்கும். ஒரு ரெண்டரை கரண்டியாகவே போடலாம். போட்டுட்டு இந்த தூள் மணம் போகிற அளவுக்கு என்ன செய்யணும்னா இதை மிக்ஸ் பண்ணணும். இதை மிக்ஸ் பண்ணிட்டு முதல்ல அந்த இறைச்சி அவிச்சம் தண்ணி அதை என்ன செய்யணுமெண்டா இதுக்குள்ள ஊற்றணும். இதுக்குள்ள ஊற்றிட்டு இதில் உப்பு போட்டிருந்த உப்பு போட்டு தானே அவிச்சுனாங்க டெவலுக்கு, அதனால் ஊற்றிட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோட தேங்காய் பால் விடணும் கட்டியா. இதோட தேங்காய் பாலையும் விட்டு மூடி வச்சோம்டா சிக்கன் குழம்பு ரெடி. நாங்கள் வளமையாக இப்படி வைக்கிறேல டெவல் செய்தால் மட்டும் இப்படி வைப்போம். ஏன்னு சொன்னால் டெவல் செய்தால் சிக்கன் குழம்பு வந்து தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால இது வந்து ஒரு தண்ணி குழம்பா வைக்கிறோம். நீ இதை மூடி வச்சுட்டு இறைச்சி சரக்கு பேக்கெட்டு முடிச்சு போட்டோம்னா சிக்கன் குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆகிடும்.
ரெடி.
வாய் ஊறுது நீ சொல்லவே.
ம்.
கத்தரிக்காயை பொரிச்சு எடுத்துட்டாம இப்போ டெவலுக்கு சிக்கனையும் அந்த கத்தரிக்காய் பொரிச்ச எண்ணெயில பொரிச்சு எடுத்துருவேன்.
ஏன் தெரிக்குதா?
உங்களுக்கு பயம் தெரிச்சா பரவாயில்ல, கை கால் மேனாலும் மூஞ்சில தெரிச்சிட்டாதான் பயம். கத்தரிக்காய் சம்பளம் செய்திடுவோம் விளங்குதா?
சிக்கனை சாப்பிடும்.
அதுக்கு சட்டியை சூடு காட்டிட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுவோம்.
ம்.
ஏனண்டா கத்தரிக்காய் எண்ணெயில இல்லை பொரிச்சது, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு இது கொதிக்கு, இது தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு கத்தரிக்காய் சம்பல் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு ரம்ப, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிள்ளை, வெங்காயம் இவ்வளோத்தையும் போட்டு என்ன செய்ய போகிறோம்னா வதக்க போகிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி பழம் ரெண்டை போட போகிறோம். போட்டுட்டு கட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன், இதையும் இதோட ஊற்றுவோம். லைட்டாக போடணும் சம்பலுக்கு. தூள் கொஞ்சம் போட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு கரண்டி அளவும் போடலாம், ஏண்டா டேஸ்டாக இருக்கும். மஞ்சள் தூளையும் போட்டுட்டு உப்பையும் போடுவோம். உப்பு இந்த அளவு காணும். இவ்வளோத்தையும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வைக்கணும். சிக்கன் ஓரளவு பொரிஞ்சா காணும், எடுத்துடலாம். நிறைய பொரிஞ்சா சப்பி சாப்பிடலாம். அது இது நல்லா பார்த்தீங்கன்னா கலர் மாறி வந்துட்டு தூள் கலருக்கு வந்துட்டு. இப்போ பொரிச்சு வச்சிருக்க கத்தரிக்காயை இதுக்குள்ள போடணும். போட்டுட்டு என்ன செய்யணும்னா இதை இப்படி கிண்டணும், எல்லாம் சேர்ற மாதிரி கிண்டிட்டு நல்லா வத்த வச்சிடணும். இது அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு இதை அப்படியே நல்லா அந்த தண்ணி தன்மை இல்லாமல் வத்த விடணும். வர நல்லா மிக்ஸ் பண்ணணும். இன்னும் கத்தரிக்காய் உடையக்கூடாது. இப்போ நாங்கள் டெவல் செய்ய போகிறோம். சிக்கன் பொரிச்ச எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெயை கொஞ்சம் ஊற்றுவோம். எண்ணெய் நல்லா சூடானோடனே கருவேப்பிலை ரம்பையும் போட்டு எப்படி சத்தம் போட்ட பிறகு கறி மிளகாய் வெட்டி வச்சிருக்க கறி மிளகாயை இதோட போடணும்.
ம்.
இது கொஞ்சம் வதங்கணும், அதனால போடுறோம். போட்டுட்டு மிளகாயும் வெட்டி வச்சிருந்தேன்னா நான் அதையும் போடுறேன் இதோட. கறி மிளகாயும் நல்லா வதங்க தேவையில்லை, ஒரு அளவு ஒரு அந்த பச்சை வாடை இல்லாமல் போனால் சரி. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போடணும். போட்டுட்டு இப்படி ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோட தக்காளி பழத்தை போட போகிறோம். தக்காளி பழத்தை இப்படி பிசைஞ்சு ஊற்றினீங்கன்னா நல்லா,
ஏ
ஏன்னா அந்த ஜூஸ் தன்மை வரும். சோஸும் ஊற்ற போகிறோம். ஆனால் எனக்கு இப்படி பிணைஞ்சு ஊற்றினா கொஞ்சம் நிறைய நேரமாக அது வதங்குறதுக்கு இப்படி பிணைஞ்சு ஊற்றணும். இப்போ இது மூன்றும் வதங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் உள்ளியும் இஞ்சியையும் முதலே போட்டுருவோம். ஏன்னா பச்சை மணம் அடிக்கும். இறைச்சி போட்ட பிறகு போட்டால் இதை இப்படி போட்டுருவோம். நிறைய உள்ளி போடுங்க, டேஸ்டாக இருக்கும். இஞ்சியும் போடுங்க. இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் கட்டல் தூள் போடுவோம். கறிமிளகா போட்டிருக்கோம்னா ஆனாலும் கட்டல் தூள் போட்டால் தான் டேஸ்ட் டெவலுக்கு. ஒரு அளவுக்கு போட்டுட்டு, ஆக போடாதீங்க, உரைக்கும். போட்டுட்டு உப்பு தூள் இருக்கு தானே, தூள் உப்பு கொஞ்சமாக போடணும். ஏன்னா இறைச்சிக்கும் போட்டு நாங்கள் அவிச்சுனாங்கல்ல, அதனால கொஞ்சமாக போட்டுட்டு இதோட என்ன செய்ய போகிறோம், இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு தக்காளி சோஸ் விடணும். தக்காளி சோஸை இதுக்குள்ள விடுவோம். இதோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு இதை என்ன செய்யணும்னு சொன்னால் நல்லா மிக்ஸ் பண்ணணும். பண்ணணும் மிக்ஸ் பண்ணிட்டு இப்போதான் என்ன செய்யணும்னு சொன்னால் பொரிச்சு வச்சிருக்க சிக்கனை இதுக்குள்ள போடணும். போட்டுட்டு சிக்கனோட இந்த நாங்கள் போட்டிருக்க எல்லாமே சேர்ற மாதிரி இப்படி மிக்ஸ் பண்ணணும். மசாலா எல்லாம் இதுக்குள்ள இறங்குற மாதிரி வச்சுட்டு இறக்கினீங்கன்னா சிக்கன் டெவல் ரெடி ஆயிடும்.
மூடி என்ன செய்கிறீங்க?
என்னதான் கோப்பையில போட்டு சாப்பிட்டாலும்
ம்.
இந்த சட்டி வலிச்ச பிறகு அந்த சட்டியில போட்டு சாப்பிடுற சுகம் இருக்கே,
சாப்பாடு சாப்பிட்றதுக்குள்ள அவ்வளோ அவசரம் என்ன?
அவ்வளவு அவசரம் இல்லை. எல்லாரும் எல்லாருடையும் அப்படிதான். உங்களுக்கு வாயூர் இல்லையா?
ஏன் சிக்கன் துண்டு ஒன்று மறைச்சி வச்சுருக்கீங்க?
இந்தாங்க இந்தாங்க. ம், நல்லா இல்லையா?
சூப்பர்.
இது எத்தனை பேருக்கு பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்க. சமைச்சிட்டு கடைசி அந்த சட்டியில வலிச்சு சாப்பிட்றது யாராருக்கு பழக்கம் இருக்குன்றதை சொல்லுங்க.
சாப்பிடுவோம்.
ஆ, வீடியோ காண்டியா?
கொஞ்சம் போட்டு சாப்பிடுவோம். தான் கூட வீடியோ கட் பண்ண பிறகு இதுதான் கத்திரிக்காய் சம்பல்.
ஏன் கொஞ்சமா இருக்குன்னு கேட்பீங்க, சொல்லுங்க அதுக்கு காரணம் என்னண்டு?
வீடியோ கட் பண்ண பிறகு சாப்பிடும்போது
இல்ல ஏன் கொஞ்சமா இருக்கு சட்டியில கத்திரிக்காய் கறி எல்லாம்?
இது கத்திரிக்காய் கறி மச்சான் வீட்டுக்கு கொடுத்து விட்டாச்சு.
ஆ
ம் நான் அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க.
நானும் தானே வந்தேன். நான் பருப்பு கறி,
பருப்பு இதுதான் முக்கியமானது. சிக்கன் டவர்
சிக்கன் டெவல் எனக்கும் வச்சுட்டு சாப்பிடவும்
வைப்பேன் தான்.
வைப்பீங்க தெரியும், என்ன விட்டுட்டு சாப்பிட மாட்டீங்கன்ட்டு.
ஓகே.
நாங்கள் சமைச்சு முடிஞ்சோடனே அம்மா விட்ட கொண்டே கொடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா வளமையாக அவைய வீட்டை தான் நாங்கள் சாப்பிட போகிறது.
ம்
இன்னைக்கு நாங்கள் சமைச்சு கொடுப்போம்னு கொடுத்துட்டும் வந்துட்டோம்.
சிக்கன் குழம்பு நல்ல நம்ம போட்டு வச்சுருக்கீங்க.
ம் லக்கிக்கு அது குழம்பு மட்டும் எடுங்க, மற்றெல்லாம் லக்கிக்கு.
நானும் லக்கியும் சாப்பிடுவேன் தான் வந்தேன்.
ம் ஓ மற்றது என்ன வச்சிருக்கீங்க?
உங்களுக்கு பிறகு நீங்கள் போட்டு சாப்பிடுவோம். இது எல்லாம் சரி.
சோடா.
இது சோடா எனக்கு மட்டும் உலர்த்தி வச்சு ஒரு வாய்.
ம் ம் எப்படி இருக்கு?
சிக்கன் லெவல் வேறு லெவல். அதே மாதிரி கத்திரிக்காய் சம்பல் சூப்பராக இருக்குது. ஓகே, இன்றைக்கி இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இனி நாங்கள் சாப்பிடுவோம்.
பாய்.
பாய்.